ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் Astro K.S. ஐயங்காரின் பணிவான வணக்கங்கள். தினபலன் இன்னைக்கு ஒம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதாவது சோபகிருது வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சதுர்த்தி திதி சாயந்தரம் வந்து ஒரு அஞ்சரை மணி வரலும் இருக்குது. அதற்கப்புறம் வந்து பஞ்சமி, அதாவது சதுர்த்தினா நான்காம் நாள், பஞ்சமின்றது ஐந்தாம் நாள், அதாவது பௌர்ணமியிலிருந்து நாலாம் நாள் அஞ்சாம் நாள், அதனால் சதுர்த்தி பஞ்சமி சொல்கிறோம். இன்றைக்கி நட்சத்திரம் வந்து மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரம் அப்படின்னும் பொழுது சாயந்தரம் வந்து ஒரு ஏழு ஏழரை மணி வரலும் இருக்குது. முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு நாழிகை இருக்குது. அமிர்த சித்த யோகம். மூல நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும் பொழுதே வந்து நம்மளுக்கு மார்கழி மூலம் தான் ஞாபகம் வரும். ஆஞ்சநேய பெருமானின் நட்சத்திரம். ரொம்ப அதாவது அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய விசேஷம் என்ன அப்படின்னா, அடுத்தவர்கள் சொல்லித்தான் அவர்களை வந்து ரொம்ப பெரிய மனுஷனாக்கணும். அவர்களுக்குள்ள அவ்வளோ கெப்பாசிட்டி இருக்கும், ஆனால் அது அவர்களுக்கே தெரியாது. அதுதான் ஒரு பெரிய விஷயம். மூல நட்சத்திரத்தினுடைய இயல்பு அது. ஏன்னா அவர்கள் வந்து எப்பொழுதுமே பார்த்தீங்களே ஆனால் அந்த குருவினுடைய ராசியில் வர்றதும் கேதுவினுடைய நட்சத்திரமாக இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் அவளுக்கு தெரியும். ஆனால் அந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரியுன்றதை நம்ம சொல்லணும். சொல்லி அவளை வந்து நீங்கள் இவ்வளோ பெரிய ஆளுன்றதை வந்து பக்கத்தில் கூட இருக்கிறவா சொல்லும் பொழுது தான் அந்த மூல நட்சத்திரத்தினுடைய ஏற்றமே வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து அவள் கூட சேர்றவா இருக்கா பாருங்க, அவள் வந்து ரொம்ப புத்திசாலியாக இருக்கணும். அவள் புத்திசாலியாக இருந்தாள்னா இவாளை வச்சு நிறைய வேலைகளை சாதிச்சுக்கலாம். அது வந்து மூல நட்சத்திரத்தினுடைய ஒரு பெரிய ஏற்றம். எல்லா வேலைகளையும் தன் நல்ல ஒரு தீர்க்கமான ஒரு எண்ணத்தோடு அவள் வந்து அந்த விஷயத்தை வந்து இது பண்ணி பார்ப்பாள். அதனால் வந்து அனலிட்டிக்கல் ஸ்கில் அதிகம். அதை தவிர வந்து ஆன்மீகத்தில் வந்து ரொம்ப ஒரு ஈடுபாடு அதிகம். ஏன்னா கேதுவின் நட்சத்திரமாகவும் குருவினுடைய ராசியாகவும் வர்றதுனால ஆன்மீக சம்பந்தமான ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அதிகமான புரிதல் அவர்களுக்கு இந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு எப்போவுமே இருக்கும். அதனால் மூல நட்சத்திரம் மிகவும் சிறப்பு. அதுவும் வந்து மார்கழி மூலம்ன்றது ஆஞ்சநேயரனுடைய நட்சத்திரம், அது எல்லாருக்குமே தெரியும். அனும ஜெயந்தி சொல்லுவாள். இப்போது இன்னைக்கு அதாவது ஒன்பதாம் தேதி ஒம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து யார் யாருக்கு சந்திராஷ்டமம்னு பார்ப்போம். ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். ஏன்னா மூல நட்சத்திரம் அது வந்து சாயந்தரம் ஒரு ஏழு மணி வரலாம் வருது. அதுக்கப்புறம் வந்து பூராட நட்சத்திரம், சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம் விசேஷம். உலக இயலில் ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கணும்னா அதுக்கு சுக்கிர பகவான் ரொம்ப துணை புரியணும். அதாவது குருவுக்கு காரகத்துவம்னு பார்த்தேனால் புத்திர காரகன், சுக்கிரனுக்கு காரகத்துவம் பார்த்தேனால் கா களத்திர காரகன். களத்திரம் நல்லபடியாக இருந்தால் தான் புத்திரன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் வந்து இல்லற சுகம்ன்றது வந்து மிகப்பெரிய விசேஷம். உலக இயல் அப்படின்றது வந்து மிகப்பெரிய விசேஷம். அதனால் சுக்கிர பகவானின் அருள் வந்து எப்பொழுதுமே இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அதை அனுபவிக்க முடியும். குரு பகவானோட இதில் வந்து பணம் நிறைய வரும். சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து நல்லபடியாக இருந்தால் மட்டும்தான் வரக்கூடிய பணத்தை நீங்களே அனுபவிக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தில் அந்த மாதிரி இருக்கணும். சுக்கிர பகவான் நல்லபடியாக இருந்தார்னா யாரது பணமாக இருந்தாலும் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க எப்பொழுதுமே. அதாவது உலக இயலில் வந்து எல்லா விஷயத்தையும் என்ஜாய் பண்ணுவீங்க. ஆனால் குரு பகவான் ரொம்ப நன்னா இருந்தாருன்னா பணத்தை நிறைய சேர்த்து வைப்பீங்க. பணத்தை நிறைய சேர்த்து வச்சு அடுத்து அடுத்து செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இன்றைக்கி பார்த்தேனால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் வருது. சந்திராஷ்டமம் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். பிறந்த ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து சந்திரன் வரும்பொழுது சந்திராஷ்டமம் இன்றைய கோச்சார பிரகாரம். சந்திர பகவானுக்கு கொஞ்சம் அதாவது பிரீத்தி பண்ணுறது மிகவும் விசேஷம். ஏதாவது வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலில் வந்து ஒரு ஒரு பிடி பச்சரிசியோ இல்லை நெல்லோ ஏதாவது வந்து உங்களால் முடிஞ்சதை தானம் பண்ணிட்டு வந்துட்டேன்னா அது வந்து சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறேன். இப்போ ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம். மேஷ ராசி, அஸ்வினி பரணி கிருத்திகை மூன்று நட்சத்திரம் கொண்ட ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. இன்றைக்கி பார்த்தாலேனால் உங்களுக்கு வந்து முன்னோர்கள் வந்து உங்களுடைய விஷயத்தில் ரொம்ப, அதாவது நீங்கள் லக்கியஸ்ட் பர்சனாக இருப்பீங்க. இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னாலும் அதில் வந்து லக்கு ஃபேவர் பண்ணும். முன்னோர்களின் ஆசீர்வாதம் மிகவும் அதிகமாக இருக்கும். ஏன்னா சந்திர பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். நாலாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது அப்படின்னா தாய் தந்தையர், தாய் கிரகம் தந்தையினுடைய இடத்துல ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது ஒரு பெரிய விசேஷம். குரு பகவானால் பார்க்கப்படுறதும் அது அபரிமிதமான விசேஷம். உங்களுக்கு திருமணத்திற்கு பார்க்கக்கூடிய யோகங்கள்லாம் நல்லபடியாக வந்துடுத்து. இளைஞ இளைஞர்களுக்கெல்லாம் திருமணத்திற்கு பார்க்கக்கூடிய யோகம் உண்டு. இன்றைக்கி பார்த்தேன்னா உங்களுக்கு ஒரு திடீரென்று ஒரு லக்கு ஃபேவர் பண்ணும். அந்த லக்கின் மூலியமாக, அதாவது அதிர்ஷ்டம் மூலியமாக ஒரு திடீர் பணம் வர வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு பட்டம், பதவி, அதிகாரம், அந்தஸ்து இதெல்லாம் வந்து இன்றைக்கி வரக்கூடிய வாய்ப்புகள். நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஆஃபீஸில் உங்களை கூப்பிட்டு வந்து உங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, உங்களுக்கு ஒரு ஒரு உயர் பதவியோ உள்ள போ உங்களுக்குன்னு ஒரு இன்க்ரிமெண்ட்டு கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து லக்ஷ்மி நரசிம்ம பெருமானை வழிபடுறதும் அவருக்கு ஒரு துளசி மாலை போட்டுட்டு வர்றதும் ரொம்ப பெரிய விசேஷம். நீங்கள் வந்து உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம்னு சொல்லக்கூடியது நீல கலர் கையில் வச்சுக்கோங்க, ஒரு பெரிய ஏற்றத்தை இன்றைக்கி கொடுக்கும். ரிஷபராசி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். சுக்கிர பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துலேருந்து உங்களுடைய எட்டாம் இடத்தையும் பார்த்துடுறார். அதனால் பணவரவு நல்லபடியாக இருக்கும். ஆனால் உடல் உழைப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த கீ உங்களுக்கு கீழே இருக்கவா, அதாவது கீழ்த்தட்டு மக்கள், நீங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜாக இருந்தேனால் கீழ்த்தட்டு மக்கள் வந்து நீங்கள் சொல்கிறத கேட்க மாட்டா. கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் வந்து இன்றைக்கி பார்த்தேலையானால், அதாவது ரோஹிணி நட்சத்திரக்காராக கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்றத சொல்கிறேன். நீங்கள் ஏற்கனவே சொன்னோம் சந்திராஷ்டமத்துக்கு உண்டான வழிபாடுகளை பண்ணுங்க அப்படின்ட்டுன்னு. இருந்தாலும் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போயிட்டு அல்லி மலர் கொஞ்சம் வந்து அங்கே சிவன் கோவிலில் கொடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் வரும். உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தா பச்சை கலர் கையில் வச்சுக்கோங்க, ஏற்றத்தை இன்றைக்கி கொடுக்கும். மிதுன ராசி, ராசியின் அதிபதின்றவர் புத பகவான். புதன் பகவான்னு சொல்லும் பொழுதே பார்த்தேன்னா ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். புத்தி கூர்மையாக இருக்கக்கூடியவர்கள், அதாவது மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரம் கொண்ட ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி புத பகவான். புத பகவான் வந்து உங்கள் ராசிக்கு பதினொன்றில் இருக்கிறது பெரிய விசேஷம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சப்தமத்தில் வந்து சந்திர பகவான் இருக்கார். அதை குரு பகவானும் பார்க்குறார். அதனால் வந்து கணவன் மனைவிக்குள்ளே ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புதுசு நீங்கள் வந்து கல்யாணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னா இன்றைக்கி கல்யாணத்துக்கு போய் பார்க்கலாம், நல்லபடியாக இருக்கும். நான் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். என்ன செவ்வாய்க்கிழமையாக இருக்கே சாமி, அதெல்லாம் கவலையே பட வேண்டாம். நிச்சயமாக நல்ல ஒரு ஒரு விசேஷமான செய்தி உங்களுக்கு வந்து சேரும். திருமணத்திற்காக திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருந்தீர்களே, ஆனால் சந்திர பகவானும் குடும்பாதிபதியும் சப்தமத்தில் போய் இருக்கிறது, குருவால் பார்க்கப்படுறதுனால கண்டிப்பாக திருமணம் இன்னைக்கு கைகூடிய தீரும், கவலைப்பட வேண்டாம். கூட்டு தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானை போய் வணங்கிட்டு வாங்க, அவருக்கு ஒரு வெத்தலை மாலை போடுங்க. உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னா ஒரு வெள்ளை கலரில் ஒரு கர்ச்சீஃப் வச்சுக்கோங்க, அது ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். கடக ராசி, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பார்த்தேனால் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர். இன்றைக்கி ஆறாம் இடத்துல இருக்கார். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சிகரமான ஒரு சம்பவம் வரப்போகிறது. வேலையில் ஒரு புது இன்க்ரிமெண்ட் வருது உங்களுக்கு, இல்லை புதுசாக உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உங்களுடைய மேனேஜர் கூப்பிட்டு பாராட்டுவார். ஏன்னா உங்களுக்கு மேனேஜர்னால் உங்களுடைய சீனியர் கூப்பிட்டு பாராட்டுவார், நீங்கள் செஞ்ச வேலை அபரிமிதமாக இருக்குது அப்படின்னு பாராட்டக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். தந்தைக்கு வந்து உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலேயானால் வண்டி வாகனங்களில் வந்து கொஞ்சம் மெதுவாக செல்வது ரொம்பவும் நல்லது. இன்றைக்கி ஆறாம் இடத்துல வந்து சந்திர பகவான் இருக்கிறத பார்த்ததுனால கடன் வாங்கணும் அப்படின்னு நினச்சேன்னா வீடு மனை வாகனத்துக்கு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான, நிச்சயமாக கடன் கடை கொடுக்கக்கூடியவா அவளே வந்து கொடுப்பா.
நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானை போய் வணங்கிட்டு வர்றதும், அவருக்கு ஒரு அருகம்புல் மாலை போட்டுட்டு வர்றதும், கையில் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம்னு சொல்லக்கூடிய பச்சை நிறத்தை கையில் வச்சுக்கோங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சிம்ம ராசி, ராசியின் அதிபதி ஒன்பதாம் இடத்துல, அதாவது சூரிய பகவான் குருவோட சம்பந்தம் மிகப்பெரிய ஏற்றத்தில் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் ஒம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருக்குது. மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரத்துக்கு நல்ல ஏற்றமாக இருக்கும். அஞ்சாம் இடத்துலையே வந்து சந்திர பகவான். அதனால் கண்டிப்பாக வந்து குழந்தைகள் மூலியமாக அபரிமிதமான ஒரு ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் உங்களுக்கு. குழந்தை பேருக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்றைக்கி கரு தரிக்கக்கூடிய காலமாக இருக்கும். பக்கத்தில் டாக்டர்கிட்ட ஏற்கனவே இந்த டெஸ்ட் டியூப் பேபி அந்த மாதிரியான விஷயங்களுக்கு, ஐவிஎஃப் அதாவது இன்விட்ரோ ஃபெர்டிலைசேஷன் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு போயின்னு இருக்கேனால் இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக அமையக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதனால் வந்து நீங்கள் டாக்டர்கிட்ட போகிறவா ஒரு கல்யாணமான தம்பதிகள் இப்போ வந்து குழந்தை இல்லாமல் ரொம்ப நாளாக இருக்கீங்க அப்படின்னா இந்த இப்போ வந்து நீங்கள் பார்த்தலையானால் இது நிச்சயமாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகி புத்திரன் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளை போய் வணங்கிட்டு வாங்க. தாயாருக்கு வந்து குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. அதை தவிர நீங்கள் வந்து ஒரு அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆரஞ்சு கலரை கையில் வச்சுக்கோங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கன்னியா ராசி, உத்திரம், ஹஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்தாலும் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று பத்தாம் இடத்துல இருக்கிறார். பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. இன்னொரு கேந்திரத்தில் வந்து சந்திர பகவான் இருக்கிறது மிகப்பெரிய ஏற்றம். குருவினால் பார்க்கப்படுறார் வேறு. அதனால் இன்றைக்கி வந்து நீங்கள் வீடு மனை வாகனங்களுக்கு ஏதாவது ஒன்று அட்வான்ஸ் கொடுப்பீங்க. கண்டிப்பாக வந்து ஒரு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய வேலை மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளியூர் வெளிநாடு சம்பந்தமாக புதிய செய்தி வரும் இன்றைக்கி. அது தவிர தாயாரின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு அங்கே தாயாருக்கு குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. அதை தவிர வந்து பெருமாளுக்கு வந்து ஒரு துளசி மாலை போட்டுக்கோங்க, போட்டு விடுங்க. அதை தவிர வந்து நீங்கள் கையில் அதிர்ஷ்ட நிறம்னு சொல்லக்கூடிய நீல நிறத்தை கையில் வச்சுக்கோங்க. அது ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இன்றைக்கி உங்களுக்கு கொடுக்கும். துலா ராசி, சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். அதுவும் சுக்கிர பகவான் வந்து சந்திரனையும் பார்க்குறார். பத்தாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறதால முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். அதுவும் வந்து தொழில் ஸ்தானத்தில் ஒரு திடீர் யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் ஒரு மாற்றங்கள் வரும் உங்களுக்கு. இவ்வளோ நாளாக கஷ்டத்தில் இருந்திருப்பீங்க, இப்போ தொழிலில் பெரிய மாற்றம் இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னு புதுசாக வந்து உங்களுக்கே பணம் வரும். நிச்சயமாக அந்த இன்வெஸ்ட்மெண்ட் மூலியமாக உங்களுக்கு பெரிய லாபம் காத்துட்ருக்கு. கவலைப்பட வேண்டாம்.
நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கிற ஆஞ்சநேயர் சன்னதிக்கு போயிட்டு அங்கே ஒரு வெண்ணெய் காப்பு சாத்துங்க. அதை தவிர வந்து உங்களால் முடிஞ்சதேயானால் ஒரு நீல கலர் அதிர்ஷ்ட கலர் கையில் வச்சுக்கோங்க. அது நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு இன்றைக்கி கொடுக்கும். விருச்சிக ராசி பார்த்தேனால் விசாக அனுஷம் கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துல இருந்தாலும் பரிவர்த்தனை பெற்று ஆட்சி பெற்றதற்கு சமம். அதனால் பார்த்தோம்னா வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம். உங்களோட முதலாளி வந்து பா இந்த மாதிரி ஒரு வேலையை எப்படிப்பா இவ்வளோ சீக்கிரமாக பண்ணி முடிச்சேன்னு சந்தோஷப்படுவார். உங்களுக்கு அதனால் வந்து ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. திடீரென்று பண யோகம் வரும். கடன் கேட்ட இடத்துல கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதும் சுக்கிர பகவானால் சப்தமாதிபதியால் பார்க்கப்படுறதுனால குடும்பத்தில் ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மன் இல்லைன்னா வந்து காளியம்மன் கோவிலுக்கு சென்று அங்கே வந்து ஒரு எலுமிச்சம்பழம் மாலை போடுறது ஒரு பெரிய ஏற்றம். நீங்கள் வந்து அதுவும் வந்து இன்றைக்கி ராகு காலம் மூணு நாலரை ராகு காலம் அந்த காலகட்டத்தில் போடும்பொழுது ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் வரும். உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம்னு சொல்லக்கூடியது ஒரு மஞ்சள் நிறத்தை கையில் வச்சுக்கோங்க, பெரிய ஏற்றம் கிடைக்கும். தனுசு ராசி மூலம் பூராடம் உத்ராடம். இன்னைக்கு வந்து சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கார். இது வந்து ராசியை பார்த்தேனால் குரு பகவானின் ராசி தனுசு ராசி, காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பதாவது ராசி. அதாவது தகப்பனாரை குறிக்கும் பக அதாவது புகழ், அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய ராசி இது. குருவே அவருடைய ராசியை பார்க்குறார். சந்திர பகவானும் அங்கே இருக்கார். அதனால் பெரிய ஏற்றம் இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும், நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மனம் மனசு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா ரொம்ப நாள் கழித்து உங்களுக்கு மூன்றாம் இடத்துல சனியும் அஞ்சாம் இடத்துல குருவும் இருக்குது. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து ஒரு ஏழு எட்டு வருஷமாக ரொம்ப கஷ்டத்தில் ப்ரெஷரில் இருந்திருப்பீங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப நல்ல ஒரு ஃப்யூச்சர் நல்லபடியாக தெரிய ஆரம்பிக்கிறது. உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. நீங்கள் எது நினைச்சாலும் அந்த காரியம் நடக்கும். புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போய் வணங்கிட்டு வாங்க. அவருக்கு ஒரு மூக்கு கடலை மாலை போட்டு வர்றது ஒரு பெரிய விசேஷம். அங்கே இருக்கக்கூடிய அந்தணருக்கு வந்து மஞ்சள் கலரில் ஒரு துணி வஸ்திர தானம் கொடுத்துட்டு வாங்க. அதிர்ஷ்ட கலர் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு பச்சை நிறத்தை வச்சுக்கோங்க, நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் இன்னைக்கு. மகர ராசி உத்திராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். ஸோ வாக்கில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இருந்தாலும் பன்னெண்டாம் இடம் நல்ல சுபத்துவம் பெறுறது. சப்தமாதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால க வீட்டில் வந்து என்ன சொல்கிறது, மகர ராசி ஹஸ்பண்டாக இருந்தார்னா ஒய்ஃபுக்கு கொஞ்சம் செலவு பண்ணுவார், செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மகர ராசி வந்து மனைவியாக இருந்தால் கணவனுக்கு செலவு பண்ணுவாள், எதிர்பாலினத்தவருக்கு செலவு பண்ணுவாங்க.
கணவன் மனைவியுடைய நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். ஏன்னா குரு பார்க்குறார் பன்னெண்டாம் இடத்தை, அவரோட வீட்டையே நல்ல சுபத்துவம் அடைகிறதுனால நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. அதை தவிர பார்த்தோம்னா கூட்டு தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும். திடீர் பண வரவு வரும். சிறு சிறு செலவுகள் இருக்கும், அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு ஏற்றமான நாளாக இந்த நாள் இருக்குது. பக்கத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரனுடைய சன்னதிக்கு போய், அதாவது நவகிரகத்தில் சனீஸ்வர சன்னதிக்கு போய் அவருக்கு எள் வழக்கு போட்டுட்டு வாங்க. நீங்கள் வந்து அதிர்ஷ்ட நிறம்னு சொல்லக்கூடியது கையில் வந்து ஒரு கரு நீலம் வச்சுக்கோங்க. ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இன்றைக்கி வரும். கும்ப ராசி, ராசியின் அதிபதி சனி பகவான். அதாவது அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராமம் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். என்னப்பா இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, சனி பகவான் ஆட்சியில் இருக்கார். அதனால் வந்து கீழ்த்தட்டின் மக்கள் மூலியமாக பெரிய ஸ்ட்ரெஸ் இருக்கும். அதாவது மேனேஜராக இருந்தீங்க, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜாக இருந்தீங்கன்னா கீழே ஒர்க் பண்ணுறவங்க சொல்கிறத கேட்க மாட்டாங்க. ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். எல்லா வேலையும் நீங்களே எடுத்து செய்வீங்க. உடல் உழைப்பு உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். உடல் நலத்தில் கவனம் தேவை. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அவர் ஆறாம் அதிபதி. அதாவது அதனால் வந்து பார்த்தோம்னா வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். உங்களுடைய வேலையை பார்த்து உயர் அதிகாரிகள் மெச்சி நல்ல ஒரு வேலை செய்திருக்கேன்னு பாராட்டுகள் குவியும். இன்னைக்கு நிச்சயமாக ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய வெங்கடாஜலபதியை போய் சேவிச்சுட்டு வர்றதும், பெருமாளுக்கு வந்து ஒரு துளசி மாலை வாங்கி போடுறதும், உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம்னு சொல்லக்கூடிய பச்சை நிறத்தை கையில் வச்சுக்கோங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இன்றைக்கி வரும். மீன ராசி, ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்திலே இருக்கார். அதாவது பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய விசேஷம். இன்றைக்கி வந்து சந்திரனும் பத்தாம் இடத்துல இருக்கார். அஞ்சாம் அதிபதி பத்தாம் இடத்துல, ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு கேந்திரத்தில் இருக்கிறது மிகப்பெரிய விசேஷம். ஏன்னா திரிகோணஸ்தான அதிபதிகள்னு சொல்லக்கூடியவர் மகாலட்சுமி ஸ்தானங்கள்னு சொல்லக்கூடியது. கேந்திர அதிபதிகள் உங்களுடைய முயற்சியின் மூலியமாக நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஸ்தானங்கள்னு சொல்லக்கூடாது. அதனால் வந்து கடவுளின் அனுகிரகம் உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உங்களுக்கு புதுசாக வந்து ஒரு ஆர்டர் வரும். இன்றைக்கி வந்து நீங்கள் சொந்த வியாபாரம் பண்ணுறீங்களேயானால் புது வியாபாரத்தின் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் வரும். திடீரென்று பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால, ஏழரை சனி ஆரம்பிச்சிருத்தோன்றதுனால. மிச்சப்படி பார்த்தோம்னா மீனராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றமான நாளாக இந்த நாள் இருக்குது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போங்க. அங்கே நந்தீஸ்வரரை போய் வணங்குங்க. நந்தீஸ்வரரை வணங்கிட்டு அவருக்கு வந்து ஒரு மஞ்சள் கலர் வஸ்திரம் வந்து தானம் கொடுத்துட்டு வாங்க. அதை தவிர வந்து நீங்கள் வந்து கையில் வச்சுக்க வேண்டிய உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு மஞ்சள். மஞ்சள் கலர் வந்து கையில் வச்சுக்கோங்க. என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமாயின் நீங்கள் எனக்கு வந்து ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் கொடுக்குறேன், அப்பாயின்மெண்ட்டு கொடுக்குறேன். உங்களுடைய கஷ்டத்துக்கு நிவர்த்தி எளிய பரிகாரங்கள் மூலியமாக நம்ம அதை செய்யலாம். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.